விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதனால திமுகவுக்கு வந்து ஆபத்துன்னா கூட அதை பரிசீலிக்கலாம். savukku shankar கட்சியை ஆரம்பித்து அது தமிழ்நாட்டில் திமுகவுக்கு பெரிய பாதிப்புன்னா யாராவது நம்புவாங்களா? சதி செய்யறது, கிசுகிசு பேசுறது, அவதூறு பேசுறது. இதே உதயநிதியை சேப்பாக்கத்தில் எதிர்த்து போட்டியிடுறேன்னு சொன்னால் அது அரசியல் ரீதியான ஒரு கருத்து. ஆனால் உதயநிதிக்கும் இந்த நடிகைக்கும் வந்து தொடர்பு இருக்கு அப்படி பேசினார்ல, பேசி அந்த நடிகையே வந்து என்னெல்லாம் அப்படி சித்திரவதை பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. சொன்ன பிறகும் அப்படி பேசக்கூடிய கொழுப்பு உனக்கு இருக்குதா இல்லையா? புரோக்கருடைய மனது வந்து எப்போ புண்படுன்னு கேட்டீங்கன்னா, தான் எந்த வேலைக்கு புரோக்கர் பண்றோமோ அதில் வந்து ஒரு தோல்வி கண்டுட்டா புரோக்கருக்கு தூக்கம் வராது. சசிகலாவினுடைய ஆசீர்வாதம் பெற்று தவழ்ந்து போய் அவர் காலை வந்து வணங்கி தான் இவர் வந்து முதலமைச்சர் ஆறார். இப்படி குறுக்கு வழியில கைப்பற்றின எடப்பாடி இப்படி குறுக்கு வழியில் போகக்கூடிய savukku shankar போன்றவர்களை தனது பிரச்சார தளபதிகளாக நியமித்துக் கொள்றதுல வந்து எந்த ஆச்சரியமும் வந்து இல்லை. இந்த ஊழல்களை எல்லாம் மறைக்க வேண்டிய அவசியம் வந்து சவுக்குக்கு என்ன காரணம்? ஏன் அதை மறைக்கிறாரு? அப்போ தனக்கு வேண்டியவர்கள் ஊழல் செய்யலாம், அதை அவர் கண்டுகொள்ள மாட்டாரு. தான் வேண்டாதவர்கள், தன்னுடைய அஜெண்டால யாரு வேண்டாதவர்களோ அவர்கள் ஊழல் செய்தால் அது பற்றிய தரவுகளை வந்து இவர் கொண்டு வருவார். ஆனா நடுநிலைமை என்ற பெயர்ல சில பத்திரிகையாளர்கள் வந்து இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, நீங்க வேணா அவதூறு வழக்கு போட்டுக்குங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். ஆக்சுவலா இவர் வந்து கள்ளக்குறிச்சியில அந்த மாணவியினுடைய பெயரை போட்டு அந்த மாணவிக்கு வந்து ஒரு காதல் இருக்கிறதா சொல்லி இப்படிலாம் அவதூறு அப்பவே இவரை கைது பண்ணியிருக்கணும். இது கருத்து சுதந்திரத்தோட கஞ்சா சுதந்திரமும் கலந்துருக்கிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ சவுக்கு சங்கரை வந்து திடீர்னு கைது பண்ணிட்டாங்கன்னு செய்திகள் வருது. அவர் வந்து தொடர்ந்து அரசை விமர்சிக்கக்கூடிய ஒரு நபர், அதிகாரத்துக்கு எதிராக தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு நபர், அவரை வந்து கைது செஞ்சுட்டாங்க. இது வந்து கருத்து உரிமையை வந்து பாதிக்குது, கருத்து சுதந்திரத்தை பாதிக்குது, திமுக அரசு இப்படி அநியாயமா நடந்திருக்கலாமா என்று பலர் சொல்றாங்களே, உங்களுடைய பார்வை?
அதாவது savukku shankar வந்து தேனியில் ஒரு தனியார் விடுதியில் இருக்கும் பொழுது அவரை வந்து கோவையிலேருந்து சைபர் கிரைம் போலீஸார் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 4-5 பிரிவுகளின் கீழ் வழக்கு. என்ன வழக்கு அப்படின்னு சொன்னால், இவர் வந்து பெண் காவலர்களை வந்து அவதூறாக பேசியிருக்கிறார் அப்படின்றதான் முதன்மையான காரணம். அதாவது போலீஸை வந்து நம்மளும் விமர்சிக்கிறோம். எப்போ விமர்சிக்கிறோம்? இப்போ ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்தது, அது போலீஸ் வந்து ஸ்டெர்லைட்டோட கூட்டணி வைத்துக்கொண்டு admk எடப்பாடி ஆட்சி, அப்புறம் பிஜேபி இந்த ஆசீர்வாதத்தின் கீழ் அவங்க வந்து துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க, அது வந்து ஒரு கொலை அப்படின்னு சொல்லி அதில் போலீஸை வந்து கண்டிக்கிறோம். அப்படி நம்ம போலீஸை கண்டிக்கும் போது ஒட்டுமொத்த போலீஸ் உலகமும் அதை வந்து வரவேற்காது. ஏன்னா போலீஸை போலீஸ் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது அல்லது ஒரு லாக்அப் டெத்து நடக்குது, அப்போ லாக்அப் டெத்துக்கு காரணமான அந்த காவல் நிலைய அதிகாரி யார், என்ன, எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி இதில் வந்து நம்ம கண்டிக்கிறோம். அப்போ அது மக்கள் விரோத முகமாக இருக்கும் பொழுது போலீஸை வந்து கண்டிக்கிறோம். savukku shankar வந்து என்ன பேசியிருக்கிறாருன்னா, எஸ் வி சேகர் வந்து முன்னாடி வந்து பெண் பத்திரிகையாளர்கள்லாம் தங்கள் பதவி உயர்வுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் செய்கிறாங்க அப்படின்னு பேசினார் இல்லையா, அதே மாதிரி ஒரு கருத்தை வந்து redpix ஃபெலிக்ஸ்டையும் அப்புறம் வந்து ஃபோர்த்து ஸ்டேட் அந்த தம்பி பேர் அருண்மொழிவர்மன் அந்த இன்டர்வியூலையும் வந்து அந்த ஏடிஜிபி அருண் அவர் வந்து ஒரு உமனைசர், பெண் பித்தர், எங்கே போனாலும் வந்து எஸ்ஐ வந்து இது பண்ணுறாரு, அவ்வளோ பெரிய ஆஃபீஸரா?
அருண்மொழிவர்மன்
அப்போ கூட அவர் வந்து பெண்களை அவதூறு செய்கிறோம் அப்படின்றது வரல. அப்படியெல்லாம் நீ பெண்களை வளைக்கக்கூடிய அளவுக்கு நீ பெரிய ஆஃபீஸரா அப்படின்னு அதுக்கு ஆதரவாக பேசுவது போல பேசுறாரு. அப்ப பெண் பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்தினார்னு சொல்லி பத்திரிகையாளர்கள்லாம் எப்படி எஸ் வி சேகரை போராட்டம் பண்ணாங்களோ அதுல வந்து ஆக்சுவலாக எஸ் வி சேகரை வந்து கைது பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் பிஜேபி ஆசி பெற்ற ஒரு பார்ப்பன பிரமுகர்ன்றதுனால அவர் வந்து தப்பிச்சிட்டாரு. ரெண்டாவது, இப்ப சொல்லியிருக்கிறது போலீஸே நேரடியே வந்து அப்படி வந்து ஒரு கொச்சைப்படுத்தி பேசும் பொழுது எந்த போலீஸ் வந்து அதை விட்டு வைப்பாங்க? போலீஸ் இல்லை, ஒரு பொதுமக்களாக பார்க்கும்போது கூட இன்றைக்கு தமிழகத்தில் வந்து பல பெண்கள் வந்து போலீஸ் வேலைக்கு வந்து வந்திருக்கிறாங்க. அதில் அவங்க பாலியல் இதெல்லாம் வந்து எதிர்கொள்கிறாங்க. அதுக்கு தான் இந்த ராஜேஷ் தாஸ் கேஸ் வந்து ஒரு உதாரணம். அதில் நீதிமன்றம் வந்து தண்டனை வந்து வழங்கியிருக்கிறது. அது வந்து அவர் அப்பீல் அந்த ப்ராசஸில் வந்து இருக்கு. இது மாதிரி இல்லாமல் பொத்தாம் பொதுவாக எல்லா பெண் அதிகாரிகள், குறிப்பாக எஸ்ஐ, அவங்கள வந்து அவதூறும் செய்யும் விதத்தில் வந்து பேசியிருக்கிறாரு. இது கருத்து சுதந்திரத்தில் வராது.
காவல்துறையில உள்ள ஒரு பிரச்சனையை தானே அவர் சொல்றாருன்னு சொல்றாரு.
இல்லை, காவல்துறை பிரச்சனைன்னு அவர் பொதுவாக சொல்லலைங்க. காவல்துறையில் வந்து பாலியல் அத்துமீறல் இருக்குது, உதாரணம் வந்து ராஜேஷ் தாஸ் கேஸ் அப்படின்னு சொல்லலை. குறிப்பாக ஒரு போலீஸ் அதிகாரி பெயரை சொல்லி அவர் உமனைசர் பொறுக்கி, அவன் இவன் பொறுக்கி, எங்கே போனாலும் அவர் கை வைக்கிறாரு, எல்லாரும் எதுக்கு இவரை வந்து லவ் பண்ணுறாங்க தெரியுமா, இவர் கூட வச்சுக்கிட்டா இவர் ஏடிஜிபின்றதுனால நமக்கு வந்து ப்ரமோஷன் வரும், இதுக்காக அவரை சப்போர்ட் பண்ணுறாங்க, இப்படி வந்து பேசுறாரு. அப்போ வந்து ஒரு பெண் போலீஸ் அதிகாரிகளை அவங்க வந்து நேர்மையாக செயல்படக்கூடியவங்களும் அதில் இருக்கிறாங்கல்ல, அவங்களையெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு அருவருப்பாக அநாகரிகமாக அவதூறு செய்யும் விதத்தில் வந்து பேசுறாரு. இதை வந்து ஓப்பனா பொதுவெளியில பகிரங்கமாக வந்து அவர் பேசுறாரு. இதை போலீஸ் வந்து எப்படி விட்டு வைக்கும்? நீங்க பொதுமக்கள்ல பல பெரிய துறைகள் இருக்குது, அரசு துறை இருக்குது, நீதிமன்றத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடி கூட நீதிமன்ற அவமதிப்போட கூட எப்படி வந்துச்சு,
ஆமா, அந்த மாதிரி நீதித்துறையில அந்த மாதிரி இருக்குதுன்னு ஒரு விமர்சனம் பண்ணாரு.
பெண்களை வந்து அபியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் அது வந்து நீதிமன்ற அவமதிப்பாக GR Swaminathan எடுத்துக்கிட்டு அதுல வந்து ஒரு கைது செய்யப்பட்டார். அது ஏதோ திமுக அரசு சதி செய்தது போல அவர் வந்து சிறையிலிருந்து வெளியே வந்து பேசுறாரு. இப்போ வந்து நேரடியாக இவர் வந்து போலீஸை வந்து இப்படி அவதூறு செய்கிறார் என்ற காரணத்திற்காக தான் அவர் வந்து கைது செஞ்சிருக்கிறாரு. இதை அனுமதிக்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. போலீசினுடைய அதிகாரத்தை, அவர்களுடைய அட்டூழியங்களை, மக்கள் விரோத செயல்பாடுகளை விமர்சிப்பது என்பது வேற. இந்த மாதிரி ஒரு பாலியல் சார்ந்த ஒரு அவதூறுகளை, குற்றச்சாட்டுகளை தனிப்பட்ட போலீஸ் ஆபீசர் மேலேயும், அல்லது அப்படி உண்மையா இருந்துச்சுன்னா யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், அதில் ஆக்ஷன் எடுக்கல, அதில் ஆக்ஷன் எடுப்பீங்களா, அப்படி பேசல. அவர் பொத்தாம் பொதுவாக எல்லா பெண் போலீஸ் ஆபீசர்ஸும் அப்படிதான் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. இதற்காக தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது கருத்து சுதந்திரத்தில் வந்து வராது.
ஏடிஜிபி அருண்குமார் திட்டமிட்டு சவுக்கு மீடியாவை வந்து முடக்கிறதுக்கான வேலையை செய்யறாரு. திமுக அரசின் விருப்பத்தை வந்து அவர் செஞ்சு கொடுக்குறாரு. அதற்காக அவங்களுடைய ஊழியர்கள் 3 பேரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. அவர் கூட தான் கூட கைது செய்யப்படலாம். 28 வழக்குகள் மேல வந்து அங்கங்கன்னு ஒவ்வொருத்தரையா கொடுக்க வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய சதி நடக்குது அப்படின்னு ஒரு உணரும் போது அந்த கோபத்துல அப்படி பேசிட்டாருன்னு எடுத்துக்க முடியாதா?
இல்லை, கோபத்தில் நீங்கள் என்ன வேணா பேசலாமா? நம்ம இப்போ இங்கே நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம என்னைக்காவது ஒரு தனிப்பட்ட போலீஸ் ஆஃபீஸரை பொறுக்கி அப்படி ஏதாவது பேசியிருக்கிறோமா? ஒரு ஆதாரம் இல்லாமல் அடிப்படை இல்லாமல் பேசியிருக்கிறோமா? நான் ஏற்கனவே சொன்னது போல் ஸ்டெர்லைட் வரும்போது அதை நம்ம கண்டித்து பேசியிருக்கிறோம். அப்படி இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட வன்மத்தை கக்குவதற்காக உங்களுக்கும் அவருக்கும் ஏதோ தனிப்பட்ட தகராறு, அந்த தகராறுக்காக நீங்கள் வந்து பேசுறீங்க. இப்போ இது வந்து அவருக்கும் அந்த போலீஸ் அதிகாரிக்கும் தனிப்பட்ட முரண்பாடுன்றதுக்கு இன்னொரு ஆதாரம் சொல்கிறேன். இதே savukku shankar வந்து இந்த ஃபோர்த் எஸ்டேட் இன்டர்வியூ கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, 2023 ஜூன் மாதம் நான் முதலமைச்சரையும் உதயநிதி ஸ்டாலினையும் நான் வந்து சந்தித்தேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப எதுக்காக இவரை சந்திக்க போனாரு? முதல்ல இப்படி சந்திச்சாங்களா என்றது உண்மையா என்பது தெரியவில்லை. சவுக்கு சொல்றது உண்மைன்னே வச்சுக்குவோம். இவர் கடலூர் சிறையிலிருந்து வெளிவந்த போது என்ன பேசினாரு? என்னை வந்து திட்டமிட்டு பழிவாங்கி சிறைக்கு அனுப்பியது திமுக அரசு, இதை வீட்டுக்கு அனுப்பும் வரை நான் ஓய மாட்டேன், உதயநிதி போட்டியிடுகின்ற சேப்பாக்கத்தில் எதிர்த்து நான் போட்டியிடுவேன், இப்படிலாம் டயலாக் பேசினார்ல. இப்படிலாம் டயலாக் பேசிட்டு எதற்காக நீங்க போய் வந்து உதயநிதி ஸ்டாலினையும் முதலமைச்சர் ஸ்டாலினையும் சந்திக்கிறீங்க? அப்ப சவுக்குடைய வாக்குமூலத்தின்படி பார்த்தாங்கன்னா இவர் எதுக்கு போறாருன்னா, நான் ஒரு முக்கியமானவன், என்னை வந்து பயன்படுத்திக்கிங்க, நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, சில ஆபீசர்ஸ் எல்லாம் சரியில்லை அவங்கெல்லாம் மாத்துங்க. அப்ப ஒரு ஒரு துண்டு போடுறதுக்காக அவர் வந்து போயிருக்கிறாரு. அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, அதிகாரிகள்லாம் கரெக்டாக தான் ஆட்சி பண்றாங்க, இடி இடின்லாம் சொல்லும்போது அது பிஜேபி பேசிட்டு இருக்கிறது, அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக இருக்குதுன்னு போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இதை சவுக்கால ஜீரணிக்க முடியல. அப்ப ஒரு புரோக்கருடைய மனது வந்து எப்போ புண்படுன்னு கேட்டீங்கன்னா, தான் எந்த வேலைக்கு புரோக்கர் பண்றோமோ அதில் வந்து ஒரு தோல்வி கண்டுட்டா புரோக்கருக்கு தூக்கம் வராது. அப்புறம் தான் வந்து அவர் எடப்பாடிட்ட, அதுக்கு முன்னாடி எடப்பாடிட்ட பேசியிருக்கிறாரு, எடப்பாடி பேரோல்ல வந்து இருக்கிறாரு. அப்படி இருந்துகிட்டே இவர் திமுகவை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ சவுக்கு சொல்றதுன்படி பார்த்தால் அவரை வைத்து தான் தமிழக அரசியல் வந்து இங்கே செயல்படுகிறது. எனது முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அதுக்குபடி என்னை வந்து நீங்க உங்க இதில் சேர்த்துங்க. 2011ல இருந்து 2021 வரைக்கும் நான் திமுகவை ஆதரித்தேன். அப்போ ADMKவை வந்து எதிர்த்து பேசினேன். இப்போ நான் வந்து உங்களை மீண்டும் ஆதரிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு விஷயம், அது ரேட் எதுவும் பேசினாரா என்னன்னு தெரியல. இப்போ நான் என்ன கேட்குறேன், இவர் ஒரு ஜெனியூனான ஒரு ஆளா, கருத்து சுதந்திரம் அல்லது பத்திரிகையாளர், இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் உரிமையை கொண்டாடக்கூடிய அளவுக்கு தகுதி வந்து இவருக்கு இருக்குதா அப்படின்றதான் நம்முடைய கேள்வி.
கருத்து சுதந்திர காவலர்கள் அண்ணாமலை, சீமான், எடப்பாடி போன்றவர்கள், இன்னும் சில சோசியல் மீடியாவில் உள்ளவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ இவர் கைதான உடனே போன முறையெல்லாம் ரொம்ப கொதிச்சு கொந்தளிச்சு என்ன இருந்தாலும் கருத்து சுதந்திரத்தை காப்பாற்றியே ஆகணுங்க அப்படின்லாம் சீமான் பேசினார், அண்ணாமலை பேசினார். இந்த முறை ஏன் பேசாம இருக்கிறாங்க?
இல்லை, இந்த முறை எடப்பாடி கண்டித்து விட்டுருக்கிறாரு. மற்றவங்கெல்லாம் இந்நேரம் விட்டுருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து திமுக எதிர்ப்பு அப்படின்ற புள்ளியில வந்து ஒன்று சேர்றாங்க. அதனால அவங்க வந்து இது கண்டித்து அறிக்கை விட்டிருப்பதற்கு வாய்ப்பு எடப்பாடி விட்டுருக்கிறாரு. நான் கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்தேன். மற்றவங்களும் வந்து விட்டுருப்பாங்க, அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதன் மூலமாக திமுக அரசுக்கு ஒரு கெட்ட பேர் எப்படி ஏற்படுத்தலாம் அப்படின்றதான் அவங்களுடைய பார்வை. ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, இது கருத்து சுதந்திரத்தோட கஞ்சா சுதந்திரமும் கலந்துருக்கிறது. இவர் தேனியில கைது பண்ணும்போது இவரது காரில் கஞ்சா இருந்ததாக ஆதாரப்பூர்வமான தகவல்கள் வந்து வருது. அங்கே தேனியில் இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல அவருடைய டிரைவர், உதவியாளர்கள்லாம் இது குறித்த விசாரணை நடக்கிறதா வந்து ஊடக செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்குது. எடப்பாடிட்ட இவர் என்ன பேசியிருப்பாரு? முதல்ல எடப்பாடிக்கும் சவுக்குக்கும் ஒத்து போன ரகசியம் வந்து எப்படி என்ன இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, எடப்பாடி வந்து குறுக்கு வழியில முதலமைச்சரானவர். சசிகலாவினுடைய ஆசீர்வாதம் பெற்று தவழ்ந்து போய் அவர் காலை வந்து வணங்கி தான் இவர் வந்து முதலமைச்சர் ஆறார். மக்கள் முன்னாடி நான் தான் முதலமைச்சர், நான் தான் ஜெயலலிதாவினுடைய வாரிசு அப்படி சொல்லி வாக்கு வாங்கி ஒரு முதலமைச்சர் ஆகலை. ஜெயலலிதா இறக்குறாங்க, அப்புறம் ஓபிஎஸ் ஆக்குறாங்க, அப்புறம் ஓபிஎஸ்க்கு பதிலா இவரை வந்து கொண்டு வராங்க. அப்புறம் சசிகலா, டிடிஎஸ் தினகரன்லாம் இவர் வெளியே கட்டிட்டு கட்சியை வந்து கைப்பற்றுகிறார். இப்படி குறுக்கு வழியில கைப்பற்றின எடப்பாடி இப்படி குறுக்கு வழியில் போகக்கூடிய savukku shankar போன்றவர்களை தனது பிரச்சார தளபதிகளாக நியமித்துக் கொள்றதுல வந்து எந்த ஆச்சரியமும் வந்து இல்லை. அதனால இதுல வந்து எடப்பாடி வந்து கண்டிக்கிறதுல ஒன்றும் வியப்பில்லை. ஆனா எடப்பாடிக்கு ஒன்று நம்ம நினைவூட்ட விரும்புறது என்னன்னா, இவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாகவும் எடப்பாடிக்கு எதிராகவும் வேலை செய்த காலங்களில் எடப்பாடியை வந்து ஒருமையில பேசுறது, எடப்பாடியை வந்து ரொம்ப கீழ்த்தரமா மீம் போடுறது. நம்ம கூட அதிமுக வந்து ஜெயலலிதா தொடங்கி எம்ஜிஆர் தொடங்கி எல்லாம் விமர்சிக்கிறோம். ஆனா நம்ம விமர்சனம் என்பது அரசியல் ரீதியாக இருக்குமே தவிர அவருடைய தனிப்பட்ட இது சார்ந்து வந்து நம்ம யாரையும் விமர்சிக்கிறது இல்லை. ஆனால் இவர் அப்படி விமர்சிச்சிருக்கிறாரு. ஆனால் எடப்பாடிக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. என்ன வேணா என்ன திட்டிக்கோ, ஆனால் நீ வந்து மற்றவங்களை திட்டுறதுக்கு நீ ஒர்த்தா அப்படின்றத அவருடைய பார்வை.
அவரை திட்டினதை வச்சு அவர் முடிவுக்கு வந்திருப்பார், நல்லா திட்டுறான் ஐயா, கூடியா நம்ம சேர்த்துக்குவோம்.
அப்புறம் அண்ணாமலை சீமான் அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் கேட்கவே வேணாம். அவங்க வந்து திமுக வந்து எப்படியெல்லாம் எதிர்க்கணுமோ அதுக்கு யாரெல்லாம் முன் வராங்களோ அவங்க வந்து நேச்சுரலாக வந்து உதவி செய்வாங்க.
தம்பி தேர்தல் நின்னா நான் வேட்பாளரை வாபஸ் வாங்கிடுவேன், அது மாதிரி விவசாயி சின்னத்திலே வந்து நான் நிறுத்துவேன் அப்படின்லாம் சீமான் சொன்னார்.
சொன்னார். ஒரு கால் வந்து எதிர்காலத்தில் ஒரு 26 தேர்தலில் சேப்பாக்கத்தில் ஒரு கால் வந்து உதயநிதி ஸ்டாலின் நின்று இவர் எதிர்த்து போட்டியிட்டா இவங்க 3 பேருமே ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சவுக்கு வந்து நான் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னு நம்ம ஏற்கனவே பேசணும் இல்லையா? அதில் ஒரு முதன்மையான அஜெண்டா வந்து என்னன்னா சேப்பாக்கத்தில் உதயநிதி எதிர்த்து போட்டியிடுவது, இதுதான் அவருடைய முதன்மையான அஜெண்டா. அதனால் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து கண்டிக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் நடுநிலைமை என்ற பெயரில் சில பத்திரிகையாளர்கள் வந்து இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, நீங்கள் வேணா அவதூறு வழக்கு போட்டுக்குங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். ஆக்சுவலாக இவர் வந்து கள்ளக்குறிச்சியில் அந்த மாணவியினுடைய பெயரை போட்டு அந்த மாணவிக்கு வந்து ஒரு காதல் இருக்கிறதா சொல்லி இப்படிலாம் அவதூறு அப்பவே இவரை கைது பண்ணியிருக்கணும். நான் வேற சில இன்டர்வியூ கொடுக்கும்போது பேசியிருக்கிறேன். இந்த மாதிரி தருணங்கள் எல்லாம் சவுக்கு சங்கரை கைது செய்ய திமுக அரசு ஏன் அஞ்சுகிறது அப்படிலாம் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேசியிருக்கிறோம். இப்போ இவர் நேரடியாக அங்கே தொட்டு இங்கே தொட்டு இப்போ போலீஸையே அப்படி வந்து அவதூறு பண்றார். இந்த கோணத்துல குறிப்பா பெண் போலீஸை வந்து அவதூறு பண்றார். அதற்காக தான் இந்த கைது வந்து நடந்திருக்குது. இதை கருத்துரிமை என்று பார்க்கக்கூடாது என்று நான் சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளர்களை கேட்டுக்கிறேன்.
இந்த பிரச்சனை இல்லை என்றாலும் சவுக்கு கைது செய்யப்பட்டிருப்பார். ஏற்கனவே அதற்கான வேலைகள் நடந்துருச்சு. 28 வழக்குகள் அவரை வந்து போட்டுக்கிறாங்க. அவருக்கு வந்து இப்போ அரசு தரப்புல இருந்து பலர் வந்து தகவல் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஃபோன் பண்ணி தகவல் சொல்லுவாங்க, மெசேஜ் அனுப்புவாங்க, வாட்ஸ்அப்ல செய்தி அனுப்புவாங்க. எல்லாரையுமே போலீஸ் வந்து சுத்தி வளைச்சிருக்குது. அப்ப திட்டமிட்டு சவுக்கை முடக்கிறதுக்கான சதின்னு சொல்ற அப்படி
இல்லைங்க, இது சவுக்கு வந்து தன்னுடைய எதிர்காலத்தையும் தன்னுடைய பாதையும் அவரே தேடிக்கொண்டார் என்பதுதான் உண்மை. அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பத்திரிகையாளரோ இல்லை ஒரு அரசியல் கட்சிக்கு வேலை செய்பவராகவோ அப்படி வந்து அவர் வேலை செய்யலை. அவர் நேரடியாக ரூலிங் கிளாஸில், போலீஸில், அதிகார வர்க்கத்தில் சிலரை வந்து தன் தொடர்பு கொண்டு வந்து அவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸை வைத்து வந்து இவர் வந்து அதை பிரேக் பண்ணி பிரேக்கிங் நியூஸாக வெளியே வந்து கொண்டு வரார். அப்போது ஒரு பிரிவை ஆதரிக்கிறீங்க, ஒரு பிரிவை எதிர்க்கிறீங்க. உங்கள் கொள்கை சார்ந்து நீங்கள் அவங்கள தெரிவு பண்ணலை. இப்போ இந்த வாய்ஸ் ஆஃப் சவுக்கு சங்கர்னு சொல்லி ஒரு ட்விட்டர் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு பையன் பிரதீப், அந்த பையனை வந்து இவர் வந்து அவன் மீன் போட்டான்னு சொல்லி அவனும் ஜெயிலுக்கு போகிறான். அப்புறம் அவர் பிணையில் வந்து வெளியே வரான். வந்த பிறகு அந்த பையனை வந்து அவர் இப்போ சமீபத்தில் வந்து அவனை நீக்கிட்டார். ஏன் நீக்கினாருன்னா, அவன் தனியாக வந்து ஒரு பிஜேபி பிரமுகரோட வந்து சேர்ந்து கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம்லாம் பண்ணுறான், இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த பையன் வந்து பேசு தமிழா பேசுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்குறான். எப்படிலாம் அது வந்து லிங்க் ஆகுது பாருங்க. அந்த இன்டர்வியூல அந்த பையன் வந்து தனிப்பட்ட முறையில ஒரு சில ஊழல்களை வந்து வெளிக்கொண்டு வந்ததாகவும் அந்த ட்விட்டர்லாம் உடனே எடுத்துரு அப்படின்னு அண்ணன் savukku shankar சொன்னா நான் உடனே கேட்காம எடுத்துட்டேன். அப்போ இந்த ஊழல்களை எல்லாம் மறைக்க வேண்டிய அவசியம் வந்து சவுக்குக்கு என்ன காரணம், ஏன் அதை மறைக்கிறாரு? அப்போ தனக்கு வேண்டியவர்கள் ஊழல் செய்யலாம், அதை அவர் கண்டுகொள்ள மாட்டாரு. தான் வேண்டாதவர்கள், தன்னுடைய அஜெண்டால யாரு வேண்டாதவர்களோ அவர்கள் ஊழல் செய்தால் அது பற்றிய தரவுகளை வந்து இவர் கொண்டு வருவார்.
யார் பணம் கொடுக்கலையோ அவங்க வேண்டாதவங்க.
ஆமா, இப்ப போலீஸ் அதிகார வர்க்கத்துல ஒரு பிரிவை நீங்க ஆதரிக்கிறீங்கன்னா எதுக்கு ஆதரிக்கிறீங்க? கொள்ளை சார்ந்து ஆதரிக்கல, அவங்களோட டையப் வச்சிருக்கிறீங்க. உங்களை வந்து நான் இந்த காலத்துல உங்களை பெரிய அதிகாரியா நான் இப்போ பூஸ்ட் பண்றேன், ப்ரொமோட் பண்றேன், பதிலுக்கு நீங்க இந்த இதெல்லாம் செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு யாரெல்லாம் வேண்டாதவங்க சொல்லுங்க, அவங்களாம் நான் வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்றேன், இப்படி டீல் வச்சுட்டு போறாரு. இப்படி ரூலிங் கிளாஸோட ஒரு ஆபத்தான உறவு வைத்து கொண்டால் அந்த பாதையினுடைய முடிவு வந்து இப்படித்தான் இருக்கும். இந்த பேட்டியெல்லாம் பாருங்க, அவர் ஒரு உமனைசரு, அவர் வீட்டில் வேலை செய்யற வந்து ஒரு திருநங்கை வந்து மார்பில் பச்சை குத்தி இருக்கிறாங்க. இப்படிலாம் வந்து இப்போ திருநங்கை இழிவுபடுத்தியிருக்கிறாரு, போலீஸ் எஸ்ஐ இழிவுபடுத்துறாரு, அது வந்து அவன் அவன்றாரு, பொறுக்கின்றாரு. அப்போ வந்து மு.க. ஸ்டாலின் ஒரு இதுல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஒரு கோணத்துல இங்கே திமுக அரசு வந்து சரியில்லை, ஸ்டாலின் வேஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. ஸ்டாலினை பார்க்கும்போது என்ன சொல்றாருன்னா, அவருக்கு அதிகாரிகள் தான் ஆட்சி பண்றாங்கன்றது அவருக்கே தெரியல. அங்க வந்து உதயநிதிட்ட வந்து நீங்க போலீஸ் துறையெல்லாம் கொடுத்துருங்கன்னு இவர் ரெக்கமெண்ட் பண்ணாராம். யாரு?
ஓகே.
சவுக்கு வந்து. அப்போ வந்து இப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? இப்போ சவுக்கினுடைய நோக்கம் வந்து என்னையே ஒரு ஆளா நீங்க திமுகவில் சேர்த்துட்டீங்கன்னா கண்டுக்காம நான் பாட்டுக்கு இருப்பேன், நம்ம வந்து அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கலாம், இதுதானே உங்களுடைய நோக்கம். அப்போ நீங்க ஆளும் வர்க்கத்தினுடைய ஒரு பிரிவினோட சேர்ந்து கொண்டு சதி செய்யறது, கிசுகிசு பேசுறது, அவதூறு பேசுறது. இதே உதயநிதியை சேப்பாக்கத்தில் எதிர்த்து போட்டியிடுறேன்னு சொன்னால் அது அரசியல் ரீதியான ஒரு கருத்து. ஆனா உதயநிதிக்கும் இந்த நடிகைக்கும் வந்து தொடர்பு இருக்கு அப்படி பேசினார்ல, பேசி அந்த நடிகையே வந்து என்னெல்லாம் அப்படி சித்திரவதை பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. சொன்ன பிறகும் அப்படி பேசக்கூடிய கொழுப்பு உனக்கு இருக்குதா இல்லையா? அப்ப இந்த முடிவை வந்து அவரே தேடி கொண்டார். இவர் நேர்மையா ஒரு கொள்கை சார்ந்து அரசியல் சார்ந்து மக்களுக்காக நிற்கிறவரா ஒரு ஜோடனை செய்து கொண்டு உள்ளுக்குள்ள வந்து ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய தரகு வேலையைத்தான் இவர் வந்து செய்யறாரு. அதை வந்து இவரால் திறம்பட செய்ய முடியல. இப்ப நீங்க ஜெயேந்திர சரஸ்வதி இறந்து போன சங்கராச்சாரி, அவர் காலத்துல வந்து சங்கர மடம் என்பது வந்து ஒரு பெரிய புரோக்கர் மடமா இருந்தது. இப்ப நீங்க சேஷன் வந்து 90களில் தேர்தல் கமிஷனரா பதவி கிடைச்ச உடனே உடனடியா வந்து சங்கர மடத்தெல்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாராம். அப்போ அம்பானியிலிருந்து பலரும் வந்து ஏதாவது பஞ்சாயத்துனா சங்கர மடத்துக்கு வந்து வருவாங்க. அதே போல வந்து துக்ளக் சோவும் குருமூர்த்தியும் அந்த மாதிரி பஞ்சாயத்து செய்கின்ற ஒரு பார்ப்பன தரகர்களாக வந்து இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தேசிய அளவிலான தரகர்கள். ஆனால் இந்த தரகர்கள்லாம் ஒரு கட்டத்தில் அம்பலப்பட்டு போயிருக்கிறாங்க. சோ வந்து மிடாசுடைய இயக்குனராக இருந்து அம்பலப்பட்டு போயிருக்கிறாரு. குருமூர்த்தி சொல்லவே வேணாம். அப்புறம் வந்து சங்கர மடம் வந்து சங்கரராமன் கொலையிலிருந்து அப்புறம் பல ஸ்கேண்டல்ஸ் வந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் வந்து அது நீர்த்து போச்சு. இப்போ சவுக்கு வந்து இதையே என்ன செய்யறாருன்னா, போலீஸ் அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு பிரிவினரை வைத்துக்கொண்டு நம்ம அரசியலில் ஒரு பெரிய ஆளாகலாம், அரசியல் கட்சிகளுக்கு ஒரு நம்பத்தகுந்த புரோக்கரா வந்து செயல்படலாம், இப்படி அவர் சொல்லி அதில் மாட்டிக்கிட்டாரு. இது வந்து ஒரு அபாயகரமான ஒரு புரோக்கருக்கே உரிய ஒரு விளையாட்டு. தன் முடிவை தானே தேடிக்கிட்டார்.
ஆனா வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு, அதனால வந்து பெரிய அளவுல வந்து ஏதோ ஒரு டேமேஜ் பண்ணிடுவாரு அப்படின்ற ஒரு அச்சம் திமுகவுக்கு இருந்ததா?
அதாவதுங்க, இப்ப விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிக்கிறாரு, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதனால திமுகவுக்கு வந்து ஆபத்துன்னா கூட அதை பரிசீலிக்கலாம். savukku shankar கட்சியை ஆரம்பித்து அது தமிழ்நாட்டில் திமுகவுக்கு பெரிய பாதிப்புன்னா யாராவது நம்புவாங்களா? இப்போ ஆனானப்பட்ட சீமான் அண்ணாமலையே வந்து நுரைதல்ல வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணியும் ஒன்றும் செல்ஃப் எடுக்கலை. இவர் வந்து புரோக்கராக அறியப்பட்டவர். யூடியூப்ல வந்து அதுவும் சில சேனல்களில் அவருக்கு ஒத்திசைந்து கேட்கக்கூடிய நெறியாளர்களை வைத்துக்கொண்டு இவர் வந்து ஒரு புலி மாதிரி சண்டை போடுவார். இவர் 1 to 1 இவரை எதிர்த்து கேட்கக்கூடியவங்கள்ட்ட எல்லாம் இவர் வந்து இன்டர்வியூ கொடுக்க மாட்டார். அந்த ரெண்டாவது இவர் பேட்டி கொடுக்குற சேனல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய பேட்டி மட்டும் 1 லட்சம் 2 லட்சம் வியூஸ் போகும். அந்த சேனலுடைய மற்ற கெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வியூஸே வந்து இருக்காது. இவரால் அழிந்த பல யூடியூப் சேனல்கள் அதிகம். அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து தன்னை வந்து ஒரு கடவுளாக, ஒரு புரோக்கருக்கும் மேலே அப்படி வந்து ஒரு பெரிய அவதாரமாக நினைத்து கொண்டு இஷ்டத்துக்கு பேசுறது, இஷ்டத்துக்கு வேலைகள் செய்யறது, இஷ்டத்துக்கு மிரட்டுறது. இப்போ நீங்கள் ஜி ஸ்கொயரை வந்து மிரட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு பக்கம் இன்னும் ஆகும், ஜி ஸ்கொயருக்கு எதிரான கம்பெனிகளை வந்து ஆதரிக்கிறது. மணற் கொள்ளையர்களில் வந்து ஒரு பிரிவை வந்து இவர் எதிர்க்கிறாருன்னா இன்னொரு பிரிவை வந்து ஆதரிக்கிறது. இப்போ admk காலத்துலையும் dmk காலத்துலையும் மணற்கொள்ளை நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ admk கால மணற்கொள்ளையை பொறுத்த வரைக்கும் கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லா ஆட்சியிலையுமே அவர்கள் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ தனக்கு காசு வர்றவங்கள வந்து விட்டுட்டு காசு கொடுக்காதவங்களை பற்றி பேசுறது, இவரே வந்து ஊழலை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு புறம் ஊழலுக்கு ஆதரவாக இருக்கிறாரு. அப்போ நான் சொன்ன அந்த பிரதீப் வந்து அதை சில 2-3 இதை வந்து சொல்லி அம்பலப்படுத்துறாரு. அவர் வெளிப்படுத்தினதை வந்து உடனே எடுத்துரு, அந்த ஊழல்கள்லாம் செஞ்சவங்களாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, அதனால நீ அதை போடக்கூடாது இப்படியே சொல்றதா அந்த பையன் வந்து பேட்டி கொடுத்துருக்காப்புல. இன்னும் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் இப்போதைக்கு சொல்ல விரும்பலை அப்படின்னு ஒரு கமா போட்டு முடிச்சிருக்காப்புல. அந்த பிரதீப்லாம் இந்த இதில் பேசுனா வந்து உண்மை வெளியே வரும். இல்லை மதன் ரவிச்சந்திரன் வந்து இடையில திடீர்னு வந்துட்டு ஆஃப் ஆயிட்டாரு, அவர் இதை பற்றி பேசினாருன்னா உண்மை வரும்.
ஓகே, இப்போ அவர் இப்போ பிரதீப் வந்து ஒன்று சொல்றாரு, அவர்கிட்ட வந்து அலுவலகத்தில் வேலை செஞ்ச ஊழியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஒருவரை கூட போய் போய் பார்த்ததில்லை, அண்ணனுக்கு வந்து இந்த மாதிரி கிருஷ்ணகிரி ஒசூர் ரூட்டு தெரியாது, இந்த புதுக்கோட்டை ரூட்டு தெரியாது, ஆனா மற்ற இடத்துக்கெல்லாம் ரூட்டு தெரியும் அப்படின்லாம் சொல்ற அப்படி. ஆனா இன்னொரு பக்கம் சவுக்கு வந்து சொன்னது, என் பசங்களை நான் விட மாட்டேன், ஒன்றும் செய்ய முடியாது, நான் பாத்துக்குவேன், தைரியம் இருந்தா என்கிட்ட மோதுங்க, உண்டு உண்டு என்கிட்ட வாங்க, சின்ன பசங்கிட்ட போய் மோதிக்கிட்டு இருக்கீங்க அப்படிலாம் வந்து பேசுறாரு. இப்ப எனக்கு என்னன்னா, இப்ப ஒரு கைதாகி உள்ள போகும்போது ஒரு போராளியாக போறாரோ, ஒரு போராளி மோட்ல உள்ள போய் வெளியே வந்து ஒரு பெரிய தலைவரா வெளியே வர போறாரா அப்படியெல்லாம் சிலர் பேசுறாங்க இல்லையா, உங்களுடைய பார்வை என்ன?
அதாவதுங்க, இப்போ வந்து சசிகலா கூட உள்ளே போனாங்க, ஜெயலலிதா வந்து A1 அக்யூஸ்டாக இருந்தாங்க, உயிரோட இருந்தால் அவங்களும் உள்ளே போயிருப்பாங்க. இப்போ ஜெயலலிதா வந்து இப்படி ஊழல் செஞ்சுருக்காங்க, வருமானத்துக்கு மீறி சொத்து சேர்த்துருக்குறாங்க, சசிகலா தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க, இளவரசி தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ அவங்கெல்லாம் வெளியே வரும்போது ADMK என்ன சொல்கிறாங்க, சசிகலா ஆதரவாளர்கள் அம்மா பெரிய தியாகம் பண்ணிட்டு வெளியே வந்தாங்க, தியாக தலைவி சின்னம்மா.
தியாகத்தலைவி சின்னம்மா,
அப்ப இந்த ஊழல் செஞ்சுட்டு தான் நீ உள்ள போன, வெளியே வந்து அப்படி சொல்லி ஆதரிக்கலாமா அப்படின்றது கூட வந்து இல்லாத ஒரு பிரிவினரும் இங்க இருக்க தான் செய்யறாங்க. அப்ப ஜெயலலிதா வந்து டான்சி வழக்குல கைது செய்யப்பட்ட போது எவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, பஸ்ஸை கொடுத்துனாங்க, நம்ம
காவிரியை வைத்துக் கொள்ளுங்கள், அம்மாவை விட்டு விடுங்கள்,
விட்டு விடுங்கள் எல்லாம் பேசினாங்க. அப்ப இந்த ஊழலை வந்து ஒரு குற்றமாகலாம் அவங்க வந்து பார்க்கல, ஜெயிலுக்கு போனதையும் ஒரு குற்றமா வந்து பார்க்கல. அதே போல savukku shankar வந்து இந்த மாதிரி ஒரு புரோக்கராக ஒரு ADMK இதுக்காக அவர் வேலை செய்யறாரு, அதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாரு, அதுக்காக உதயநிதியை எதிர்த்து போட்டியிடுறேன்னு சொல்றாரு, அதுக்காக மற்ற கட்சிகள்லாம் என்னை ஆதரிப்பார்கள் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்டவர் வந்து வெளியே சிறையிலிருந்து வெளியே வரும்போது இவர் போராளி என்று நம்புவதற்கு சில முட்டாளர்கள் இல்லாமலா போய்விடுவார்கள். அவங்க போராளின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உண்மையை வந்து அந்த முட்டாளர்கள் என்றைக்காவது புரிந்து கொள்வார்கள்.
சீமான் போய் வரவேற்பாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, சீமானோ அல்லது அண்ணாமலையோ எடப்பாடியே கூட, ஏன்னா இப்ப எடப்பாடி கம்பெனில தான் இருக்காப்புல, இவங்கெல்லாம் போய் வரையறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து சவுக்கை போராளி என்று நம்புகின்ற அந்த அப்பாவி உள்ளங்கள் இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணுன்றதான் நம்முடைய கருத்து.
ஓகே, நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். மக்கள் உங்களுடைய கருத்துக்களை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.